Perur ஆதினம் சாந்தலிங்க மருதாசல அடிகளாரின் நான்மங்கல தின விழாவில் மத நல்லிணக்கத்தை போற்றும் வகையில் இஸ்லாம் சமய மக்கள் கலந்து கொண்டு ஆதீனத்திற்கு வாழ்த்து தெரிவித்து நெகிழ்ச்சியடைய செய்துள்ளனர். கோவையில் மத நல்லிணக்கத்தை போற்றும் வகையில் கோவில் திருவிழாக்களில் கலந்து கொள்வது, சமத்துவ பொங்கல் விழாவை பேரூர் ஆதீனத்துடன் இணைந்து கொண்டாடியது என மத நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டாக தொடர்ந்து பல நிகழ்ச்சிகளை தமிழ்நாடு பல்சமய நல்லுறவு இயக்கத்தினர் நடத்தி அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளனர். இந்நிலையில் கோவை பேரூர் ஆதினம் சாந்தலிங்க மருதாச்சல அடிகளாரின் 63வது நான்மங்கல தின விழாவில் இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு அவருக்கு சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்துள்ளனர். அதன்படி தமிழ்நாடு பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவர் முகமது ரஃபிக் தலைமையில் ஐக்கிய ஜமாத் தலைவர் முகமது அலி, மௌலவி அப்துல் ரகுமான், ஹஜ்ரத் ஹோனியம்மன் கோவில் முன்னாள் அறங்காவலர் ராம்கி மற்றும் தமிழ்நாடு பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் மாவட்ட தலைவர் காந்தி, கோட்டை செல்லப்பா, மெட்டல் சலீம், பாபுலால், ராதாகிருஷ்ணன், சிராஜுதீன், திலீப்குமார், தோழர் பாப்பா ரமணி, கலை தோழர் பாப்பா ரமணி, சுலைமான், சாய் சாதிக் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.